ஒரு முறை சனி பகவான் கைலாயத்தில் காவல் புரிந்து வரும் நந்தியை பிடிக்க வேண்டும் என்று எண்ணிச் சென்றான். நந்தி அயர்ந்து களைத்திருப்பார் என எண்ணினான் சனீஸ்வர பகவான். மெதுவாக அவரிடம் சென்றான். இதை அறிந்த நந்தியானவர் ஒரு பெருமூச்சு விட்டார். அவ்வளவுதான். சூறாவளி காற்றில் அகப்பட்ட தூசு போல சனி அலைக்கழிக்கப்பட்டான். அந்த ஒரே ஒரு மூச்சுக்காற்று சனீஸ்வரனை மேலும் கீழும் புரட்டி எடுத்தது. உடம்பெல்லாம் காயம் ஏற்பட்டது. சற்று நேரம் கழித்து இரு கரங்களையும் உயர்த்தி வணங்கியவாறு நந்தியிடம் வந்து, தங்களை பிடிக்க வந்தது தவறுதான், என்னை மன்னித்து காயத்திற்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்று சனி வேண்டினான். சனீஸ்வரரே, உனக்கு கிரகப்பதம் அளித்து காத்தவர் சிவபெருமானார். அவருடைய தொண்டன் நான். என்னிடம் நீ வந்தது வெறுந்தவறு. என் போன்று சிவபெருமானாரையே முழு முதல் பொருளாக எண்ணி வழிபாடு செய்யும் மற்ற சிவனடியார்களிடம் பக்கம் நீ போகவே கூடாது. இதற்கு சம்மதம் என்றால் நான் கொடுக்கும் எள்ளெண்ணெயை உன் உடம்பில் பூசிக்கொள், உடனே நலம் பெறுவாய் என்று நந்தி கூறினான். சனியும் சிவனடியார்களிடம் செல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு எள்ளெண்ணெயை பெற்றுக் கொண்டான். உடம்பில் பூசி நலம் பெற்றான். இதனால்தான் இன்றும் சனி கிரகத்திற்கு எள்ளெண்ணெய் தீபம் போடும் வழக்கம் வந்தது என்று சிவமகா புராணம் கூறுகிறது. சிவபெருமானாரே முழுமுதல் பொருளென்று எண்ணி வழிபடும் எந்த சிவனடியாரிடத்தும் சனீஸ்வரன் வரவே மாட்டான். இது சத்தியமான உண்மை. மேலும் சிவனடியார்களுக்கு நன்மையே செய்வான் அந்த சனீஸ்வரனார்.